இனரீதியான ஒரு அசிங்கமான அரசியல் செய்யக்கூடாது.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
மாற்றத்தை நாங்களும் வடகிழக்கில் கொண்டு வர வேண்டும் என்றதில் நான் மிகவும் தெளிவாக இருக்கின்றேன். நான் நம்பவில்லை முஸ்லிம் காங்கிரஸ் மேடைகளில் தமிழர்களை ஏசிக்கொண்டு பழைய தமிழ் தேசியத்தை ஏசிக்கொண்டு வாக்குகள் பெறுவதற்கு நான் தயாராக இல்லை. நடந்தது நடந்து விட்டது. கருப்பு அக்டோபர் இருந்தது, எங்களுக்கு அநியாயம் நடந்தது, பள்ளிவாசலில் கொலை செய்யப்பட்டார்கள், குறுக்க மடத்தில் ஹஜ்ஜாஜிகளை கொலை செய்து அங்கே புதைத்திருந்தார்கள். ஆல் பாஸ்ட் சொல்வார்களே, கதம் கதம் என்று சொல்வார்களே. ஆனால் நாங்கள் மன்னித்து விட மறக்கவில்லை, அது வேறு விடயம். எதிர்காலத்தில் அப்படி நடக்கக்கூடாது என்பதற்காக நாங்கள் மீண்டும் இன ரீதியான கசப்பான விஷயத்தை அல்லது அதை நாங்கள் வெறுப்பேற்று விட்டால் மீண்டும் அதுதான் நடக்கப் போகின்றது. வாக்குகளை வென்று ஒரு தற்காலிகமாக நாங்கள் சீஃப் மினிஸ்டரை பெற்றுவிட்டு போகலாம். நாங்கள் எதற்காக யார் யாரெல்லாம் பலி கொடுக்க வேண்டும்? அது நடக்கக்கூடாது. ஆகவே வடகிழக்கில் மேடைகளில் இந்த இன ரீதியான ஆளுக்கால் வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்கான துவேஷத்தை கிளப்புவதில் தவித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் தவிப்போம், தமிழரசு கட்சியும் தவிப்போம் என்று எதிர்பார்க்கின்றோம். பெரும்பாலும் மற்ற தமிழ் கட்சிகளும் அப்படித்தான் செய்யும்.